Welcome to Mani Talkies. Ramanujan இது வந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். ஞான ராஜசேகரன் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இவர் உன் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. இவர் வந்து இயக்கிய திரைப்படங்களிலே மூணு படங்கள் வந்து மிக முக்கியமான திரைப்படங்கள். ஒன்று வந்து பாரதி, ரெண்டு வந்து பா பெரியார், மூணாவது ராமானுஜன். அந்த ராமானுஜன் வந்து கணித மேதை ராமானுஜன் அவர்களை பற்றிய வாழ்க்கை பதிவு தான் இது. அதாவது ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்டைலில் போக வேண்டிய ஒரு படத்தை ஒரு வணிக ரீதியாக சுவாரஸ்யமான திரைக்கதையில் வந்துட்டு மிக பிரமாதமாக டைரக்ட் பண்ணியிருப்பார் டைரக்டர் உங்களுக்கு. இது வந்து இந்த ராமானுஜர் வந்து கணித மேதை ராமானுஜர் வந்து முப்பத்தி மூணு வயசுலேயே வந்துட்டு மிகப்பெரிய சாதனை புரிஞ்ச ஒரு மனிதர் தான் உங்களுக்கு. பிரிட்டிஷ்காரன்லாம் வந்து கொண்டா கொண்டாடின ஒரு கணித மேதையை இந்தியர்கள் வந்து அந்த அளவுக்கு கொண்டாடலைங்கிறதா உண்மை உங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே இறந்துட்டார் உங்களுக்கு. இந்த முப்பத்தி மூணு வருடத்துக்குள்ளே இந்த இவ்வளோ பெரிய சாதனை செய்ய முடியுமான்னு இந்த படத்தை பார்த்தா வந்து நீங்கள் வந்து ஆச்சரியப்படுவீங்க உங்களுக்கு. இவர் வந்து நான் பன்னெண்டு வயசுலேருந்து வந்து வந்து ஒரு நாலேஜ் வந்து க மேக்ஸில் வந்துட்டு ஒரு மிக அதாவது என்ன சொல்கிறது உங்களுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து ஒரு ஒரு நாலேஜ் இருந்திருக்கு உங்களுக்கு. அதை காட்சி வடிவிலே மிக பிரமாதமாக இவர் பண்ணியிருப்பார் உங்களுக்கு. அதை வந்து ட்ரிக்னாமெட்ரி பாடத்தை காலேஜில் இருக்கிற ட்ரிக்னாமெட்ரி கணித பாடத்தை வந்துட்டு பன்னெண்டு வயசுலேயே வந்து பார்த்து அதை வந்து போட்டு அதுக்கு சொல்யூஷன்லாம் வந்துக்கிட்டு சொன்னவர் தான் அந்த ராமானுஜர். அப்புறம் அந்த காலேஜ் பசங்களை வந்துட்டு இவர்கிட்டே வந்து அந்த கணித பாடத்தெல்லாம் கற்றுக்கிட்டாங்க உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு நிகழ்வு தான் உங்களுக்கு. அதாவது கோயிலில் வர கொடுக்குறது சுண்டல்களை கூட அந்த அந்த பற்றாக்குறையை வந்துட்டு இவர் வந்துட்டு அவர் வந்து கரெக்டாக வந்துட்டு அதுக்கெல்லாம் மேக்ஸ் போட்ட ஒரு விஷயம்லாம் வந்து இப்போ பார்க்க பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்துட்டு காலேஜில் வந்துட்டு டீச்சர்ஸு போகிற அந்த டைம் டேபிளை கூட வந்துட்டு குழப்பமாக நிற்கும்போது இவர் போய் வந்து அதை சொல்யூஷன் பண்ணுற டைம் டேபிள் போட்ட விஷயம் இதெல்லாம் வந்துட்டு காட்சி வடிவில் அப்புறம் மிக பிரமாதமாக டேரக்டர் வந்து சொல்லியிருப்பார் உங்களுக்கு. இவருக்கு வந்துட்டு அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வந்து இவருக்கு வந்து சீட்டு கிடைக்குது. பிரிட்டிஷ் இங்கிலாந்து கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தை அது வந்து உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகம்னு எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. அங்கே பிறகு அங்கே போன பிறகு வந்துட்டு இவருக்கு வந்து தந்தை ஸ்தானத்துலேருந்து சப்போர்ட் பண்ணவர் வந்து விஹெச் ஹார்டின்னு சொல்லி கணித மேதை தான் உங்களுக்கு. அந்த கே கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டு பதினெட்டு வரைக்கும் படிச்சிருக்காரு. அங்கே இருபத்தேழு ஆய்வு கட்டுரைகளை வந்து சப்மிட் பண்ணிருக்காரு ராமானுஜர் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து எஃப்ஆர்எஸ் காலேஜில் வந்துட்டு மெம்பர் ஆக்கி விடுறதான் வந்துட்டு இந்த விஹெச் ஹார்டி தான் உங்களுக்கு.
இப்படி வந்து ஃபுல் சப்போர்ட்டாக வந்து அவர் தான் செஞ்சுருக்காரு உங்களுக்கு. அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, அந்த விஹெச் ஹார்டி, ராமானுஜருடைய கணித மேதமைக்கு வந்து நான் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் கொடுப்பேன். அதேமாதிரி ஜெர்மன் நாட்டு கணித மேதை வந்து அவருக்கு வந்து நான் முப்பது மதிப்பெண் கொடுப்பேன். அதாவது பிரிட்டிஷ் அவருக்கு வந்து எண்பது மதிப்பெண் கொடுப்பேன். அதே பிரிட்டிஷ் கணித மேதைக்கு வந்து நான் ஒரு ஒரு இருபத்தஞ்சி மதிப்பெண் முப்பது மதிப்பெண் கொடுப்பேன். ஆனால் எனக்கு நான் வந்து இருபத்தஞ்சி மதிப்பெண் கொடுப்பேன். ஆனால் ராமானுஜருக்கு வந்து நூற்றுக்கு நூறு மதிப்பெண் நான் கொடுப்பேன் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய பெருமைக்குரிய விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு வந்து புகழ் வாய்ந்த ஒரு கணிதத்தில் வந்துட்டு புகழ்பெற்ற மனிதராக இருந்திருக்கார் உங்களுக்கு. அந்த அளவுக்கு தமிழ் இந்தியாவில் வந்துட்டு அவர் வந்து நம்ம கொண்டாடி இருக்கணுமாங்கிற சுத்தமாக இல்லைன்னு சொல்லணும். அண்ட் இந்த படத்துக்கெல்லாம் வந்து டேக்ஸ் ஃப்ரீ வந்து அவசியம் கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்கணும், அது செய்யலை. ஸ்கூலில் வந்து திரையிட்டு காமிச்சிக்கணும், அதுவும் செய்யலை அவங்களுக்கு. ஏன்னா அந்த படங்கள் பார்க்கும்போது பிள்ளைகளுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. நூறு பிள்ளைகள் பார்க்குறாங்கன்னா ஒரு பத்து பிள்ளைகளாவது வந்துட்டு கணிதத்தில் வந்துட்டு மிகப்பெரிய ஜாமான்களை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நம்மளாம் தவற விட்டுட்டோம். அதே கர்நாடகாவில் வந்துட்டு ஒரு கற்பனையாக கலந்த ஒரு படம் ட்ரிபிள் செவன் சார்லி, உண்மையில் நல்ல படம் தான் அது. அது வந்துட்டு வந்து டேக்ஸ் ஃப்ரீ கொடுத்து ஊக்கப்படுத்திருக்காங்க. ஆனால் உண்மையிலே வாழ்க்கையில் வந்து இந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்த ஒரு மனிதனை வந்து மகத்தான ஒரு மனிதனுடைய பெருமையை வந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணாம விட்டங்கிறது தான் பேர் குடும்பம் உங்களுக்கு. அவர் வந்து இவர் வந்து இவர் பிறந்தது வந்து ஈரோடு மாவட்டம் கோட்டை பகுதிங்கிற ஊரில், வளர்ந்தது பூரா வந்து கும்பகோணத்தில் தான் வளர்ந்துரு பிறந்தது வளர்ந்தது படித்தது எல்லாமே அவங்களுக்கு அந்த ஸ்கூல் படிப்பெல்லாம் அவங்களுக்கு. அவர் அப்பா வந்துட்டு ஜவுளி கடையில் வந்து குமாஸ்தா வேலை பார்த்துருக்காரு உங்களுக்கு. இதை யூடியூப்பில் இந்த படம் இருக்குது, அவசியம் பார்க்க வேண்டிய படம். நம்ம வீட்டு குழந்தைகளை வந்து இந்த படத்தை அவசியம் நீங்கள் பார்க்க வைக்கணும். அதுக்காக இந்த பதிவை போடுறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.